வெல்கம் டு அவர் மகாபெரிவா களஞ்சியம் சேனல் இன்னைக்கு நாம் கந்தபுராணத்தின் புராணத்தின் நேற்றைய தொடர்ச்சியாக முருகனின் மந்திர ஆலோசனை பற்றி தெரிந்து கொள்ளலாம் சூரபத்மனின் தூதர்கள் பல்வேறு உருவங்களில் முருகனை பற்றிய ரகசியங்களை அறிய புறப்பட்ட வேளையில் முருகப்பெருமானும் தன் தம்பியருடன் சூரனை அளிப்பதற்கான மந்திராலோசனையில் ஈடுபட்டார் அவர் பல சிவத்தலங்களை தரிசித்த பிறகு செந்தூர் என்னும் தளத்துக்கு வந்து சேர்ந்தார் அங்கே ஒரு பெரிய கடல் இருந்தது அங்கே தான் தங்குவதற்கு ஒரு இருப்பிடத்தை உருவாக்கினார் ஐந்து லிங்கங்களை அமைத்து தந்தையையும் வழிபட்டு வந்தார் சூரனை அழிப்பதற்குரிய வழிவகைகளை ஆய்வு செய்யவும் சூரனின் மகன் பானுகோபனால் பிடித்துச் செல்லப்பட்ட இந்திரனின் மகன் ஜெயந்தன் மற்றும் சூரனால் சிறையில் அடைக்கப்பட்ட தேவாதி தேவர்களையும் அழைத்து வர ஒரு தூதனை அனுப்ப ஏற்பாடு செய்தார் அந்த தூதன் வேறு யார் வீரபாகுதான் வீரபாகு நீ உடனே சூரன் தங்கியிருக்கும் மகேந்திர பட்டணத்திற்கு செல் சூரனின் படைபலத்தை அறிந்து கொள் சூரனால் பிடித்துச் செல்லப்பட்ட ஜெயந்தன் மற்றும் தேவர்களை மீட்டுவிடு பின்னர் சூரனிடம் எங்கள் தலைவர் முருகனிடம் சரணடைந்து விடு இல்லாவிட்டால் தலையை இழப்பாய் என எச்சரித்து விட்டு வா என்றார் வீரபாகுவுக்கு ஏக சந்தோஷம் அவனைப்போல் வீரனை இனி புராண சரித்திரம் காணாது வீரபாகு பறக்கும் தன்மை கொண்டவன் முருகனின் உத்தரவை கேட்ட மாத்திரத்தில் அவரை மனதார வணங்கி விஸ்வரூபம் எடுத்தான் விண்ணில் பறந்தான் கந்தமான மலையில் வந்து இறங்கினான் அவன் வந்து இறங்கிய வேகத்தில் அந்த மலை பூமிக்குள் புதைந்து விட்டது அந்த மலையில்தான் இறந்து போன தரகாசுரனின் வீரர்கள் தங்கியிருந்தனர் அவர்கள் பூமியில் அழுந்தி இறந்து விட்டனர் மீண்டும் அவன் பறந்து போய் இலங்கை பட்டணத்தை அடைந்தான் அங்கே யாழிமுகன் என்ற அசுரன் ஆண்டு வந்தான் அசுரர்களை கொன்ற வீரபாகு யாழிமுகனின் படைத்தளபதி வீரசிங்கன் பறந்து செல்லும் வீரபாகுவை பார்த்துவிட்டான் டே நில் நீ யார் எங்கே போகிறாய் என்றான் வீரபாகு சற்றும் கலங்காமல் நான் வெற்றி வடிவேலனின் வீர தளபதி வீரபாகு நான் சூரபத்மனின் அரண்மனை நோக்கி வடிவேலனின் தூதுவனாகச் சென்று கொண்டிருக்கிறேன் நீ உன் வழியில் போ என்றான் வீரபாகுவை அவன் தடுத்தான் எங்கள் அசுரகுல தலைவரை பார்க்க கேவலம் செல்வதா உன்னை ஒழித்து விடுகிறேன் என பானங்களை தொடுத்தான் அத்தனை அஸ்திரங்களையும் பொடிப்பொடியாக்கிய வீரபாகு முதலில் வீரசிங்கனின் படைகளை ஒழித்தான் பின்னர் வீரசிங்கனின் இலங்கை பட்டினத்தில் குதித்தான் அவன் குதித்த வேகத்தில் அந்த பட்டணமே பூமிக்குள் புதைந்துவிட்டது ஏராளமான அசுரர்கள் இறந்தனர் அங்கிருந்து தப்பித்த யாழி முகனின் மகன் அதிவீரன் வீரபாகுவிடம் போர் புரிய ஓடி வந்தான் அவனது ஆயுதங்களை எல்லாம் சுக்கு நூறாக்கிய வீரபாகு அதிவீரனை கொன்றான் பின்னர் சூரபத்மன் வசித்த வீரமகேந்திர பட்டணத்தை வந்தடைந்தான் நகர எல்லைக்குள் நுழைந்த நான்கு திசை வாசல்களிலும் பலத்த பாதுகாப்பு இருப்பதை பார்த்தான் இத்தனையையும் மீறி நகருக்குள் செல்லும் வழியை ஆலோசித்தான் அப்போது தெற்கு வாசலை காவல் செய்த யானை முகம் கொண்ட கஜாமுகன் என்ற காவல்படை தலைவன் வீரபாகுவை பார்த்து ஏய் நீ யார் தேவர்களின் ஏவலாளி போல் தெரிகிறாயே பாதுகாப்பு மிக்க இந்த பட்டணத்துக்குள் எப்படி நுழைந்தாய் மாய வித்தைகளை கடைப்பிடித்து உள்ளே வந்தாயா என்று சொல்லிக்கொண்டே வீரபாகுவை நோக்கி ஒரு மலையை தூக்கி எறிந்தான் விஸ்வரூபம் எடுத்திருந்த வீரபாகுவின் மீது விழுந்த அந்த மலை நொறுங்கியது பின்னர் அவன் ஆயிரம் ஆழமரங்களை பிடுங்கி ஒத்தமாக சேர்த்து கட்டி வீரபாகு மீது வீசினான் அவற்றை வீரபாகு ஒரு அஸ்திரத்தை வீசி தூள் தூளாக்கி விட்டான் கோபம் தாழாத கஜாமுகன் ஆயிரம் மலைகளை பிடுங்கி அவன் மீது வீசினான் அதுவும் பலனளிக்கவில்லை அவற்றை தூளாக்கிய வீரபாகு வலிமை மிக்க அத்திரம் ஒன்றை எய்து கஜாமுகனை காளால் எட்டி உதைத்தான் வழி தாங்காமல் புரண்ட கஜாமுகன் உயிரை இழந்தான் பின்னர் தனது உருவத்தை சுருக்கி நிஜ உருவம் எடுத்த வீரபாகு ஒரு கோபுரத்தின் மீது ஏறி மகேந்திரபுரியை நோட்டமிட்டான் மிக அற்புதமாக அமைக்கப்பட்டிருந்த அந்த நகரின் அழகு அவனை கவர்ந்தது ஓரிடத்தில் இருந்த சிறைச்சாலையில் ஒரு அறையில் தேவர்களும் ஒரு அறையில் தேவமாதர்களும் அடைக்கப்பட்டிருந்ததை பார்த்தான் ஜெயந்தனை சந்தித்த வீரபாகு இவர்கள் சூரபத்மனால் தண்டிக்கப்பட்டவர்கள் தனக்கு பணியாத தேவர்களின் கைகளையும் கால்களையும் வெட்டினான் சூரபத்மன் அவை உடனே முளைத்துவிட்டன தேவர்கள் ஏற்கனவே அமிர்தம் பருகியவர்கள் என்பதால் இத்தகைய நிலை ஏற்பட்டது என்பதை புரிந்து கொண்ட சூரன் அங்கிருந்த சிறையில் அவர்களை அடைத்து விட்டான் அதுபோல தன்னை மணக்க சம்மதித்த தேவமாதர்களைத் தவிர மற்றவர்களை சிறையில் அடைத்து வைத்திருந்தான் அவ்வூரில் குவியும் குப்பையையும் தூசையும் வாயு பகவான் காற்று வீசி ஒரே இடத்தில் கொண்டு சேர்க்கும் துப்புரவு பணியை செய்து கொண்டிருந்தான் ஜெயந்தனும் தேவர்களும் தங்கியிருந்த அறைக்கு சென்ற சில அசுரர்கள் உங்கள் தலைவன் இந்திரனும் இந்திராணியும் எங்கிருக்கிறார்கள் சொல்லாவிட்டால் சித்திரவதை செய்வோம் என்று கூறி அவர்களை சித்திரவதை செய்தனர் அவர்கள் சென்றதும் ஜெயந்தன் வேதனை தாளாமல் லோக நாயகரான சிவபெருமானே எங்களை ஏன் இப்படி வதைக்கிறீர்கள் எங்களை காப்பாற்ற யாருமே இல்லையா என் தாயும் தந்தையும் எங்கிருக்கிறார்களோ அவர்கள் என்னவெல்லாம் துன்பம் அனுபவிக்கிறார்களோ என்று புலம்பினான் அன்றிரவில் ஜெயந்தனின் கனவில் தோன்றிய வடிவேலன் ஜெயந்தா நீயும் தேவர்களும் கவலை கொள்ள தேவையில்லை நான் விரைவில் வந்து உன்னை மீட்டு உனக்கு பெருமையும் போகிறேன் என் தூதன் வீரபாகு இப்போது நீங்கள் தங்கியிருக்கும் நகரில் புகுந்து விட்டான் அவன் பராக்கிரமசாலி சூரனை நிச்சயம் சந்தித்து அவனை என்னிடம் சரணடையச் சொல்வான் அப்படி மறுத்தால் போர் பிரகடனம் செய்ய ஏற்பாடு செய்துவிட்டேன் கொஞ்சம் பொறுத்திரு என்றார் ஜெயந்தன் மகிழ்தான் அந்த நேரத்தில் வீரபாகு பல கட்டுக் காவல்களை மீறி ஜெயந்தனும் தேவர்களும் அடைக்கப்பட்டிருந்த சிறைக்குள் வந்து குதித்தான் அங்கே பெரும் அதிர்வு ஏற்பட்டது அவன் ஜெயந்தனிடம் இந்திரன் மகனே கவலைப்படாதே நல்ல நேரம் பிறந்துவிட்டது மீண்டும் நீங்கள் அவரவருக்குரிய பதவியை பெற்று ஆட்சி கடலில் அமரப்போகிறீர்கள் சூரனின் சாம்ராஜ்யம் அழியும் என்று ஆறுதல் கூறி விடைபெற்றான் பின்னர் மகேந்திர பட்டணத்தின் தெருக்களில் மற்றவர் கண்ணுக்குத் தெரியாவண்ணும் தன் உடலை மறைத்து கொண்டு நடந்தான் சூரபத்மனின் கம்பீரமான அரண்மனையை நோட்டமிட்டான் அவனது திறமையை மனதுக்குள் பாராட்டினான் எதிரிகளாக இருந்தாலும் அவனுடைய திறமையை பாராட்டுபவன் எவனோ அவனே நீதிமான் மேலும் இப்படிப்பட்டவர்களே எதிரியின் பலத்தை புரிந்து கொண்டு வியூகம் வகுத்து வெற்றியும் பெற முடியும் புத்திசாலியும் நீதிமானுமான வீரபாகு எதிரியான சூரபத்மனின் திறமையை மனதுக்குள் பாராட்டியதில் வியப்பேதும் இல்லை இதுபோல் கந்த புராண கதைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திவிடுங்க அப்போ நம்ம சொல்லக்கூடிய கந்த புராண கதைகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து ஆன்மீக தகவல்களும் கதைகளும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க தேங்க்